புதுச்சேரி அருகே நிவர் புயல் கரை கடந்த நிலையில் அங்கு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி உருவான நிவர் புயல் தீவிர மற்றும் அதிதீவிர புயலாக படிப்படியாக வலுப்பெற்றது. அதிதீவிர புயலாகவே மாமல்லபுரம் காரைக்கால் இடையே நிவர் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சற்று வலுவிழந்து தீவிர புயலாக மாறிய நிவர் புதுச்சேரி கரையை நோக்கி நகர நகர பலத்த காற்றும் மழையும் வெளுத்து வாங்கியது. புதுச்சேரி கடலூரில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. சரியாக இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணி முதல் அடுத்த நாள் அதிகாலை இரண்டு முப்பது மணி வரை நிவர் தீவிர புயலாக கரையை கடந்தது. அப்போது புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், நாகை, மாமல்லபுரம், மரக்காணம் பகுதிகளில் மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசியது. புதுச்சேரியில் மணிக்கு நூற்று இருபது முதல் நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. சுமார் மூன்று மணி நேரம் நிவர் புயல் கரையை கடந்ததால் மழையும் கொட்டி தீர்த்தது. நள்ளிரவில் மிரட்டிய நிவர் புயல் புதுச்சேரியில் ஏராளமான மரங்களை வேருடன் பிடுங்கிச் சாய்த்தது. சாலைகள் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட்டது. வாகனங்கள் நீரில் மூழ்கியிருந்தன. எல்லையம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள முதலமைச்சர் நாராயணசாமியின் இல்லத்திலும் மழைநீர் தேங்கியிருந்தது. அப்பகுதியில் உள்ள ரயில் நிலையத்தின் தண்டவாளத்தையும் வெள்ளம் மூழ்கடித்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை சற்று பாதிக்கப்பட்டுள்ளது. மரங்களை அகற்றும் பணியும் வெள்ளத்தை வடிய வைக்கும் பணியும் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன.
இதுவரைக்கும் உயிர் சேதம் எதுவும் எங்களுக்கு கூறப்படவில்லை. ஆனால் இது ஒரு பயங்கரமான புயல். நகரப்பகுதி மற்றும் கிராம பகுதி மக்களை இந்த புயலினுடைய தாக்கம் மழை தொடர்ந்து நாளை வரை இருக்கும். அவர்கள் தங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அத்தியாவசியம் இல்லாமல் அவர்கள் வெளியே வரக்கூடாது என்று புதுச்சேரி மாநில மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சாலைகளை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் புதுச்சேரியில் மூன்று நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
புயல் கரையை கடந்த பிறகும் கடற்கரை பகுதிகளில் காற்றின் வேகம் இன்னும் காணப்படுகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான நிவர் புயல் நள்ளிரவு கரையை கடந்தது. அதனுடைய தாக்கமாக புதுச்சேரியை ஒட்டிய பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம், மாமல்லபுரம் போன்ற பகுதிகளில் காற்றின் வேகம் காணப்படுவதோடு அவ்வப்போது விட்டு விட்டு மழையும் பெய்து வருகிறது. புதுப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம், வாயலூர் போன்ற பகுதிகளில் நேற்று மதியம் முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சங்கராபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் மேல்களவாய் தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. புயல் கரை கடந்த நிலையில் விழுப்புரம் பகுதிகளில் பெய்த கனமழையால் செஞ்சியில் இன்று காலை ஆறு மணி அளவில் நூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. கனமழையால் சங்கராபரணி ஆற்றில் கரை புரண்டு ஓடுவதால் மேல்களவாய் செல்லும் தரைப்பாலம் மூழ்கி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி கிராம மக்கள் சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் மின்கம்பி மீது புளியமரம் விழுந்து மின்கம்பிகள் அறுந்தன. நிவர் புயல் புதுச்சேரியில் இருந்து முப்பது கிலோமீட்டர் கிழக்கில் மரக்காணம் பகுதியில் கரையை கடந்தது. புயல் காரணமாக மரக்காணத்தில் இருந்து திண்டிவனம் செல்லும் சாலையின் நடுவே இருந்த புளியமரம் மின்கம்பத்தின் மீது விழுந்து மின்கம்பிகள் அறுந்தன. உடனடியாக பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் காவல்துறையினர் வந்து மரத்தை அகற்றினர்.